Hello friends, welcome to Rama world. Friends, நீங்கள் பார்க்குறது மஞ்சள் தூள் பாக்கெட்டு. நம்ம குக்கிங்க்கு யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா? எல்லார் வீட்லேயும் இருக்கும். இது வந்து பாட்டிலை எப்படி ஸ்டோர் பண்ணாலும் இந்த பாட்டில் ஃபுல்லாக எப்படி கலராக சேஞ்ச் ஆகுது பாருங்கள். அவசரமாக குக் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே வச்சுருவோம், க்ளோஸ் பண்ணுவோம். அப்போ இந்த மாதிரி மூடி ஃபுல்லாக கலராகிடுது. அதுக்கு நீங்கள் கை கழுவிட்டு மறுபடியும் அதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணிங்கன்னா இந்த அளவுக்கு ஆகாதுன்னு நான் நினைக்கிறேன். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஆல்ரெடி நான் ஒரு பேக் ஓப்பன் பண்ணி இந்த பாட்டிலை வச்சுருந்தேன். இப்போது அந்த பேக்கை இப்படி கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணி விட்டுட்டு அந்த பாட்டில் ஒன்று எடுத்துக்கிறாங்க. பாட்டில் ஒன்று எடுத்து அதுக்குள்ளே வச்சு விட்டுறேன். வச்சு விட்டுட்டு ஒரு ஸ்பூன் வச்சு விட்டுறேன். வச்சு விட்டுட்டு நம்ம எப்பவும் போல் குக்கிங் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், என்ன தான் நம்ம மஞ்சள் தூள் வந்து இப்படி வச்சாலும் அப்போவும் மூடி ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் ஒரு வேஸ்ட் கிளாத் பக்கத்தில் வச்சுக்கோங்க. அப்போ கையை தொடச்சிட்டு மூடி க்ளோஸ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் அந்த கலர் மாறுறது குறையும்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி ஆல்ரெடி ட்ரா பண்ணுறது கூட நான் யூஸ் பண்ணி பார்த்துருக்கேன். அதுவுமே ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகுது. அதனால் எப்படி இருந்தாலும் ஆக தான் செய்யுது. நீங்கள் நான் சொன்ன மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நான் இந்த மாதிரி பாட்டிலில் இந்த மாதிரி வச்சுருக்கேன். நீங்கள் இன்னும் அகலமாக கூட பாட்டில் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். உங்கள் வீட்டில் இருக்கிறத பொறுத்து நீங்கள் இப்படியும் வைக்கலாம். சரிங்களா? இல்லைன்னா குவான்டிட்டி கம்மியாக வாங்கி கூட பாட்டிலுக்கு தகுந்த மாதிரி வைக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வெட்டு கத்தி. இது வந்து ரஸ்ட் ஆகாமல் இருக்க என்ன பண்ணணும்னா, இது தேங்காய் உடைக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம். நான் அதுக்கு தான் யூஸ் பண்ணுறேன். இதை வந்து ரஸ்ட் ஆகாமல் இருக்க என்ன பண்ணணும்னா, அடிக்கடி வாஷ் பண்ணிவிட்டு தேங்காய் எண்ணெயை அப்ளை பண்ணி விடணும். அப்போது ரஸ்ட் ஆகாது. இப்போது இது வந்து நான் அடிக்கடி யூஸ் பண்ணுறது. இது நான் யூஸ் பண்ணாமே வச்சுருக்கேன். இந்த மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஆகும். இந்த மாதிரி இல்லாமல் இருக்கணும்னா நான் சொன்ன மெத்தடு ஃபாலோ பண்ணுங்கள். இது எல்லார் வீட்லேயும் எப்படியும் இருக்கும். இந்த மெத்தடு வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்ருக்கிறது கஸ்தூரி மஞ்சள். இது வந்து இவ்வளோ பெரிய பாட்டிலு அப்படியே ரெஸ்ட் ரூமில் வச்சு யூஸ் பண்ணாதீங்க, ஈரம் பட்டு கெட்டு போயிடும். இதில் இவ்வளோ இருக்குது பாருங்கள், சீக்கிரமாக கெட்டு போயிடும். அதனால் இதிலேருந்து கொஞ்சம் வேறு பாட்டிலுக்கு மாற்றுங்க. நான் இது குங்குமம் வச்சுருந்த பாக்ஸு. இதில் கொஞ்சமாக எடுத்து நான் என்னோடய ரெஸ்ட் ரூமில் வச்சுருக்கேன். டியூஸ்டே ஃப்ரைடே மட்டும் அப்ளை பண்ணுவேன். அப்போ வந்து உங்களுக்கு இந்த பாட்டில் ஃபுல்லாக கெட்டு போகாது, ரொம்ப நாளைக்கு யூஸ் பண்ணலாம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது இந்த மாதிரி கப்ஸு. நம்ம இந்த மாதிரி கப்ஸ் நிறைய வச்சுருப்போம். இதை வந்து இப்படியே நீங்கள் ஷெல்ஃபில் தனித்தனியாக எடுத்து வச்சிங்கன்னா ஸ்பேஸ் வந்து அதிகமாகும். அதுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு இந்த மாதிரி கப்பு ஃபுல்லாக ஒன்றா சேர்த்துட்டு இப்போது இந்த மாதிரி ஒரு பாத்திரத்துக்குள்ளே இப்படி வச்சுட்டு நம்ம இப்படி க்ளோஸ் பண்ணி வச்சுட்டா நீட்டாகவும் இருக்கும். தேவையானப்போ எடுத்து யூஸ் பண்ணலாம். Friends, already beauty tips, Hometips, kitchen tips videos post பண்ணியிருக்கேன். லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.